Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய கிருபையினால மூன்று கேள்விகள் என்கிற தலைப்பிலே கடந்த வாரத்தில் அதில் முதல் கேள்வி ஏன் அழுகிறாய் என்கிற தலைப்பிலே நம்ம தொடர்ந்து பார்க்கும்படி யார் யார் அழுதார்கள், அவர்கள் அழுகைக்கான காரணங்கள் என்ன, அவர்களுடைய வாழ்விலே கர்த்தர் செய்த கிரியை என்ன என்பதையும் கடந்த வாரம் நம்ம பார்த்தோம். அதில் கடைசியாக நான் இப்படியாக நிறைவு செய்தேன், நீங்கள் ஆத்துமாக்களுக்காக அழுங்கள், தேவனுடைய அன்பை நினைத்து உங்கள் உள்ளம் நொறுங்குங்கள், அப்படி அழுவது அழுவது நலம். அதை விட்டுட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் அழுதாங்கன்னு சொன்னேன். என்ன பண்ணாங்க? சாப்பாடு இல்லை, அப்புறம் அவிசுவாசத்தினால ஐயோ நாங்கள் செத்து போயிடுவோம், சரியா? அப்புறம் தோத்துட்டு வந்து எப்படி கர்த்தருடைய வார்த்தையை கேட்காம மீறி போய் தோத்துட்டு வந்து அழுதாங்க. கர்த்தர் அவர்களுக்கு செவி கொடுக்கலை, அவங்க அழுததை கர்த்தர் கேட்கல. இதை நம்ம கடைசியாக பார்த்து முடித்தோம். இப்போ ஏன் அழுகிறாய் என்கிற அந்த முதல் கேள்வி நிறைவு பெற்றது. இப்போ ரெண்டாவது கேள்வி, ஏன் சாப்பிடாதிருக்கிறாய்? இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. உபவாசம் இருந்து சாப்பிடாம இருந்தவங்கள நம்ம பார்க்கல. உபவாசம் இருந்தவங்க கிடையாது. தங்களுக்கு ஏற்பட்ட ஒரு விக்கினத்தினால, தங்களுக்கு ஏற்பட்ட ஒரு இடுக்குனால மனம் நொந்து சாப்பிடாம இருந்தவங்க வாழ்க்கையையும் அதில் ஆண்டவர் செய்த கிரியையும் நம்ம என்ன செய்ய போகிறோம், பார்க்க போகிறோம். பாருங்க, முதலாவது ஒரு இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுலுடைய கப்பல் யாத்திரை. அவர் இத்தாலியாவுக்கு கப்பல் ஏறி போகும் பொழுது, அதாவது அவர் கைதியாகத்தான் போகிறார். அப்பொழுது அவரோடு கூட மொத்தம் இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் என்ன செய்கிறாங்க? ஆமாம், இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் கப்பலில் இருக்கிறாங்க. இப்போ என்னாச்சு நமக்கு தெரியும். அந்த கப்பல் முதலாவது புறப்படும் பொழுது தென்றல் மெதுவாய் அடித்தது. கொஞ்ச நேரத்திற்கு உள்ளாக யூரோ கிளிதோன் என்கிற ஒரு கடுங்காற்று கப்பலில் வந்து மோதி கப்பல் காற்றின் போக்கிலே கொண்டு போகப்பட்டது. அதாவது இவர்கள் விரும்பின திசையில் பயணிக்க முடியாமல் இவர்கள் விரும்பாத திசையில் இவர்களுடைய என்ன சொல்றது கட்டுப்பாட்டை மீறி கப்பல் காற்றின் போக்கில் போய் கொண்டிருக்கிறது. சாதாரணமான நிலை அல்ல, பயங்கர காற்று, மழை, பல நாட்கள சூரியனும் இல்லை, சந்திரனும் இல்லை, நட்சத்திரங்களும் இல்லை, பயங்கர காற்று மழை அடிக்கிறது. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று.
இங்கு எழுதப்பட்டிருக்கிறது, நான் பவுல் சொல்றதை படிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழுல முப்பத்தி மூணு முப்பத்தி நாலும், பொழுது விடிகையில் எல்லாரும் போஜனம் பண்ணும்படி பவுல் அவர்களுக்கு தைரியம் சொல்லி, நீங்கள் இன்று பதினாலு நாளாய், எத்தனை நாள்? பதினாலு நாளாய் ஒன்றும் சாப்பிடாமல் பட்டினியாயிருக்கிறீர்கள். ஆகையால் போஜனம் பண்ணும்படி உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். நீங்கள் தப்பி பிழைப்பதற்கு அது உதவியாயிருக்கும், உங்கள் தலையிலிருந்து ஒரு மயிரும் விழாது என்றான். இப்போ பதினாலு நாளாக யாருமே சாப்பிடல, இன்க்ளூடிங் பவுல். இருநூற்றி எழுபத்தி ஆறு பேரும் சாப்பிடலை. ஏன்? கப்பல் நம்ம கண்ட்ரோலில் இல்லை, கிளைமேட்டு நமக்கு எதிராக இருக்கு, நம்ம எங்கே போகிறோன்னு தெரியல, எப்போ சாவுவோன்னு தெரியல. ஏன்னா தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை முழுமையாற்று போயிற்று. இப்படிப்பட்ட நேரத்தில் தான் பவுல் சொல்கிறாரு, எல்லாரும் சாப்பிடுங்க, நீங்கள் பதினாலு நாளாக சாப்பிடாம இருக்கீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் பதினாலு நாளாக சாப்பிடாம இருந்தவங்க அவங்க வாழ்க்கையில் சூழ்நிலை அப்படியே மாறுது. ஏன் தெரியுமா? அன்றைக்கு இரவு கர்த்தருடைய தூதன் பவுல்கிட்ட வந்து சொல்கிறாரு, பவுலே, நீ ராயருக்கு முன்பாக என்ன செய்யணும், நிற்கணும். உன்னோடு கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அப்பதான் பவுல் சொல்லுவார், நம்ம எல்லாம் தப்பிச்சிருவோம், கவலைப்படாதீங்க. கப்பற் சேதமே அல்லாமல் ஒருவனுக்கும் பிராண சேதம் என்ன செய்யாது, வராது. உங்க தலையிலிருந்து ஒரு முடி கூட கீழே என்ன செய்யாது, விழாது அப்படின்னு சொல்லுவார். இவங்க எல்லாரும் பயந்து நடுங்கி நொந்து எப்போ சாவோன்னு தெரியாம இருந்ததுனால தான் பதினாலு நாளாக சாப்பிடலை. ஒரு நாள் ரெண்டு நாள்ல யோசிச்சு பாருங்க, பதினாலு நாளாக சாப்பிடாம கிடக்குறாங்க பட்டினியா. உபவாசம் கிடையாது, பட்டினி நிலைமை, சாப்பிட்றதுக்கு முடியலை. யோசிச்சு பாருங்க. ஆனால் தேவனுடைய வார்த்தை வந்தது. தப்பி பிழைக்க முடியாது என்று நினைத்தவர்கள் இருபத்தி எட்டு ஒன்றில் போட்டிருக்கோம், நாங்கள் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்த பின்பு அந்த தீவின் பேர் மெலித்தா என்று அறிந்தோன்னு போட்டிருக்கு. அப்போ தப்பிக்கவே முடியாது, செத்து போயிடுவோன்னு சொல்லி சாப்பிடாம இருந்த அவர்கள் என்ன பண்ணாங்க, தப்பி கரை சேர்ந்தார்கள். மெலித்தா தீவுக்கு போகும் பொழுது அந்த தீவின் முதலாளியாகிய புபிலின்னு போட்டிருக்கோம், புபிலியு, அவர் என்ன பண்ணாராம், இவங்களை வந்து என்ன பண்ணாப்புல மூன்று நாட்கள் பட்சமாய் விசாரிப்பார். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட மூன்று மாதம் அவங்க அங்கே தான் இருப்பாங்க. செத்து போயிடுவோன்னு சொல்லி சாப்பிடாம கிடந்த ஆட்கள் பதினாலு நாளாக அங்கே போனதுக்கப்புறம் அந்த தீவுல உள்ள அந்த தீவுடைய முதலாளி அவங்கள கவனிக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க மற்ற காரியங்களை கவனிச்சுக்கிறாங்க. எல்லாரும் கவனித்து மூணு மாதம் இவங்க அங்கே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, ஏன் சாப்பிடாது இருந்தாங்க? பிழைக்க மாட்டோம், என்ன ஆகும்னு தெரியாது, நம்ம கதை இதோட முடிஞ்சிச்சு, நம்ம கதை இதோட முடிஞ்சிச்சு. ஒரு பாட்டு உண்டு தெரியுமா?
உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்றேன். இவங்களும் எல்லாம் முடிஞ்சிச்சின்னு சொல்லி தான் பதினாலு நாளாக சாப்பிடாம இருந்தாங்க. முடிந்ததென்று நினைத்த அவர்கள் வாழ்வை தேவன் மலரச் செய்தார், வாழ வைத்தார். அந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், நமக்கும் அற்புதத்தை செய்வார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. God bless you. நாளைக்கு யார் ஏன் சாப்பிடாம இருந்தாங்கன்னு காமிச்சு கொடுக்குறேன். Praise the Lord.